அம்ஸ்டர்டாம் நகரிலே இஸ்ரேலியர்கள் துரத்தி துரத்தி அடிக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதனை கலகம் என்று கூட சொல்லலாம். அதாவது அதற்கு பின்னூட்டமாக அமைகின்ற காரணி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கடந்த அதாவது ஒரு வார கால பகுதிக்குள் இடம்பெற்ற மிக முக்கியமான, அதாவது கடந்த வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற ஒரு கால்பந்து போட்டி தொடரொன்றின் போது நாங்கள் ஏற்கனவே பிறிதொரு காணொலியில் உங்களுக்கு அதனை தெரிவித்திருந்தோம். நெதர்லாந்தின் தலைநகர் அம்ஸ்டர்டாமில் இடம்பெற்ற ஒரு கால்பந்தாட்ட போட்டியின் போது, அதாவது மக்காபி தெல் டெல் அவீவ் என்கின்ற அணிக்கும் அதே போல நெதர்லாந்தின் உள்ளூர் அணியான அஜெக்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட இஸ்ரேலினுடைய ஆதரவாளர்களில் ஒரு சிலர் அங்கே பலஸ்தீன கொடியை தீக்கிரையாக்கிய சம்பவம், அதே போல அராபு எதிர்ப்பு வசனங்களை அவர்கள் பயன்படுத்திய விதம், இவைகள் வன்முறையை தூண்டியிருந்தன. அதன் பிறகு பலஸ்தீன் ஆதரவாளர்கள் இஸ்ரேல் ஆதரவாளர்கள் மீது தாக்குதல் நடாத்தியிருந்தார்கள். அதற்கு காரணம் இஸ்ரேலியர்கள் தான் முதலில் இதனை ஆரம்பித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து சம்பவத்தோடு தொடர்புடையவர்களில் மேலும் புதிதாக ஐவர் என்று கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அனைவருமே பலஸ்தீன் ஆதரவாளர்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து என்ன இடம்பெற்றிருக்கிறது என்றால், அங்கே கலகம் ஒன்று இருக்கிறது. இதன் காரணமாக அந்த நகருக்குள் நகரும் ரயில், அந்த ரயில் ஒன்று தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் சம்பவம். அது தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. சில பகுதிகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன, பகுதி அளவிலே தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு போலீஸ் வாகனமும் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. தீ வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் பகுதி அளவிலே. இந்த சம்பவத்தினை தொடர்ந்து அங்கே கலகம் மூன்றிருக்கிறது. கலகத்தை அடக்கும் போலீசார் வேறு நகரங்களிலும், அதாவது அம்ஸ்டர்டாம் பகுதியினுடைய வேறு பகுதிகளிலிருந்தும் வரவழைக்கப்பட்டு இப்போது அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய வியாழக்கிழமை வரை ஒன்று கூடுதல் மற்றும் வெளியே போராட்டங்களை நடத்துதல் என்பது அம்ஸ்டர்டாம் நகரில் இப்போது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம் நேர்களே. அதன் அடிப்படையிலே நெதர்லாந்தினுடைய போலீசார் இப்போது தெரிவித்திருக்கிறார்கள், மிக முக்கியமாக பதினெட்டு வயதுக்கும் முப்பத்தி ஏழு வயதுக்கும் இடைப்பட்ட ஐவரை தாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள், அதாவது ஏற்கனவே கடந்த வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற இஸ்ரேலியர்கள் மீதான தாக்குதல் சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிலே இவர்களை கைது செய்ததன் பிறகுதான், அதாவது எங்களை நீங்கள் வன்முறைக்கு இழுத்தீர்கள், அதன் பிறகுதான் நாங்கள் உங்களின் மீது தாக்குதல் நடத்தினோம். அப்படி இருக்கும்போது எப்படி இவர்களை அநியாயமாக நீங்கள் எந்த குற்றச்சாட்டுகளுமின்றி கைது செய்வது, குற்றச்சாட்டுகள் அதாவது சந்தேகத்தின் பேரில் தான் கைது செய்திருக்கிறார்கள். அதாவது அதாவது சம்பவத்தோடு தொடர்புடையவர்களில் ஏற்கனவே சிலர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கவும் பட்டிருந்தார்கள். என்றாலும் அவர்கள் சந்தேகத்திற்குரியவர்களாகத்தான் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திலே மிக முக்கியமாக இஸ்ரேலியர்கள் பலஸ்தீன தேசிய கொடியை எரித்ததும் அவர்களுக்கு எதிரான வாசகங்களை பிரயோகித்ததும் தான் முதல் காரணம். தூண்டல் இல்லாமல் துளங்கள் இல்லை இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்திலே குறிப்பாக இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த வன்முறைகளிலே அதாவது நகரங்களிலே எங்கெல்லாம் இஸ்ரேலியர்கள் இருக்கிறார்களோ காண்கின்ற இடங்களில் அவர்களை விரட்டி அடிக்கின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது சுதந்திர பலஸ்தீனம் என்ற வாசகங்களும் அங்கே ஒலித்ததாக சர்வதேச செய்திகள், அதாவது நெதர்லாந்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை வைத்து கூறுகின்றன. நெதர்லாந்து ஏற்கனவே இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்ட ஒரு நாடு என்பதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அங்கே இப்போது பிரதமராக இருக்கக்கூடிய டிக் ஸ்கூஃப் அவர்கள் கடந்த, அதாவது இந்த சம்பவம் தொடர்பிலே கடந்து வந்து இடம்பெற்ற அந்த சம்பவம் மற்றும் இன்று இடம்பெற்ற இந்த சம்பவம் ஆகியவற்றை தொடர்பிலே தெரிவிக்கின்ற போது யூதர்களுக்கு எதிரான இந்த சம்பவம் தொடர்பில் நாங்கள் விசாரிக்கிறோம், இதனை கண்டிக்கிறோம் என்றெல்லாம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே செவ்வாய், அதாவது எதிர்வரக்கூடிய வியாழக்கிழமை வரை ஒன்று கூடல்கள் தடைப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட பலஸ்தீன் ஆதரவு போராட்டம் ஒன்று இடம்பெறுகிறது அம்ஸ்டர்டாம் நகருக்கு வெளியே, அது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அம்ஸ்டர்டாம் நகரினுடைய நகர ம மண்டபத்திலே அதற்கு வெளியே சில ஆர்ப்பாட்டங்களை நடாத்துவதற்கு கோரப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை சர்வதேச செய்திகள் தெரிவிக்கவில்லை. என்றால் அதனுடைய சதுக்கத்தின் கூ சதுக்கம் ஒன்று இருக்கிறது அங்கே, அதில் கூட சில எரிப்பு சம்பவங்கள் பதிவாகி இருந்தன, காணொலிகளும் வந்திருந்தன. இந்த நிலையிலே மக்காபி டெல் அவீவ் அணியினுடைய ஆதரவாளர்கள் ஐரோப்பிய லீக் கால்பந்து ஆட்ட தொடரினுடைய போட்டியின் போது பலஸ்தீனத்தினுடைய ஆதரவாளர்களை சீண்டும் வகையிலே பலஸ்தீன கொடியை எரித்து இப்படிப்பட்ட சம்பவங்களை நடாத்தியமை தான் இதற்கு மிக முக்கிய காரணம் என்று இப்போது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். சர்வதேச செய்திகள் அதனைத்தான் தெரிவித்திருக்கின்றன. இந்த சம்பவத்தில் ஐவர் காயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சிறிய காயங்களோடு. புதிதாக கைது செய்யப்பட்ட அந்த ஐவரும், அந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்ட நிலை அறுபது என்று, அது உண்மையில் அறுபத்தி மூன்று பேர் மொத்தமாக அவர்கள் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள் சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் என்று கூறி அவர்கள் ஐவர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இன்னும் சில கைதுகளும் இன்று இடம்பெற்றிருக்கின்றன. இதனை தொடர்ந்து தான் இந்த சம்பவம் பதிவாகிறது. இப்போது இன்னும் சில விடயங்களுக்கு வருவோம். நகருக்குள் நகருகின்ற ஒரு ரயில், மென்ரக ரயில், அதே போல போலீஸ் கார் வாகனம் ஒன்று என்பன இதன் போது பகுதி அளவில் தீக்கிரையாக்கப்பட்டு கா அதாவது தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்ததாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனுடைய கண்ணாடிகள் அதாவது உடைக்கப்பட்டிருந்த காட்சிகளும் காணக்கூடியதாக இருந்தது. பெரும்பாலும் அது பட்டாசுகள் கொளுத்தி விடப்பட்டதாக இருக்கலாம் என்றும் எண்ண தோன்றுகிறது. எது எப்படியோ இந்த சம்பவம் பதிவாகின்ற போது குறித்த ரயில் மக்கள் பிரயாணிகளை கொண்டிருக்கவில்லை, அது வெற்று பெட்டிகளாகத்தான் இருந்தன என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ஏஎன்பி சர்வதேச செய்தி ஸ்தாபனம் அதனையும் தெரிவிக்கிறது. அதனைத் தொடர்ந்து அங்கே கலகத்தடுப்பு போலீசார் வந்து அங்கிருந்தவர்களை கூடியிருந்தவர்களை விலக்கி பிரதேசத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் போதுதான் அந்த போலீஸ் வாகனம் மீதான தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. இதேவேளை இந்த சம்பவத்தினுடைய அம்ஸ்டர்டாம் நகரினுடைய அந்த பகுதியிலிருந்து வருகின்ற ஊடகவியலாளர்கள், குறிப்பாக இஸ்ரேல் ஆதரவு ஊடகவியலாளர்கள் இதனை எப்படி வர்ணித்திருக்கிறார்கள் என்றால், இஸ்ரேலியர்களுக்கு எதிரான ஒரு தாக்குதல் என்று. உண்மையில் இஸ்ரேலியர்களுக்கு எதிரான தாக்குதல் என்று இதனை கூறுவதை விட பலஸ்தீன மக்கள் மீது அவர்கள் திணிக்கின்ற இனச்சுத்திகரிப்புக்கு எதிராக அவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்துத்தான் இஸ்ரேலியர்கள் மீது ஏற்கனவே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிடுகிறார்கள், போராட்டங்களை நடாத்துகிறார்கள். ஆனால் ஒரு கால்பந்து போரா போட்டியை பார்க்க வந்தவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? பார்த்துவிட்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் அங்கு வந்தும் பலஸ்தீனர்களை சீண்டும் வகையில் செய்துவிட்டு இதனை எப்படி ஒரு இன ரீதியான தாக்குதல் என்று சொல்லலாம்? தாங்கள் போய் தாக்குவது, ஆனால் தங்களை பதிலுக்கு தாக்கினால் பதிலுக்கு தாக்கியவர் தான் காரணம் என்று சொல்வது, இது மிக கேவலமான ஒரு விடயமாக இருக்கிறது. சட்ட ரீதியாக இரண்டுமே தவறுதான் என்றாலும் முதலில் செய்தவர், தாக்குதலுக்குட்படுத்தியவர் அவர்தானே முழு முதல் காரணம். ஆகவே அதனை அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். எனவே மிக முக்கியமாக அவர்கள் அதன் போது ஏற்கனவே இஸ்ரேலியர்கள் மக்காபியினுடைய ஆதரவாளர்கள் அங்கே ஒரு பயணிகள் வாகனம் ஒன்றை தாக்கியிருந்தார்கள், பலஸ்தீன கொடியை ஆம்ஸ்டர்டாமில் எரித்திருந்தார்கள் எடுத்திருந்தார்கள், அதோடு கிழித்திருந்தார்கள், அராபு எதிர்ப்பு வசனங்களை பயன்படுத்தியிருந்தார்கள். இவைகள் தான் இவற்றுக்கு மிக முக்கியமான காரணங்களாக இருந்தன என்றுதான் கருதக்கூடியதாக இருக்கிறது. அதேவேளை அதாவது நெதர்லாந்தினுடைய போலீஸ் பிரதானி பீட்டர் ஹொல்லா அவர்கள் தெரிவித்திருக்கிறார், இரண்டு தரப்பிலுமே சம்பவம் தொடர்பிலே அதாவது தவறுகள் பதிவாகி இருக்கின்றன, அது தொடர்பில் நாங்கள் விசாரிக்கணும் என்று தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இது இப்படி இருக்கின்ற போது இருபத்தெட்டாம் தேதி நவம்பர் இடம்பெற இருக்கக்கூடிய மக்காபியினுடைய அணிக்கும் ஸ்தான்புல் அணிக்கும் இடையிலான, அதாவது ஐரோப்பிய கால்பந்தாட்ட தொடரினுடைய மற்றொரு போட்டி ஹங்கேரிய நாட்டினுடைய டெப்ரீக்கன் என்று சொல்லக்கூடிய நகருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதிலே அதாவது மன்னிக்கவும், ஸ்தான்புலுக்கும் டெல்லவிவுக்கும் இடையிலான போட்டி அல்ல, மக்காபி டெல்லவிவ் அணியினுடைய அடுத்த போட்டி இது. மிக முக்கியமாக மூடு கதவு கொண்ட ஒரு போட்டியாகத்தான் இடம்பெறப் போகிறது, அதாவது உள்ளக போட்டியாக இடம்பெற போகிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கிறது. இந்த சம்பவங்களை தொடர்ந்து தான் அந்த தீர்மானத்தினை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். என்ற போதிலும் ஐரோப்பிய இந்த லீக் போட்டி இடம்பெறுகின்ற போது குறிப்பாக நாங்கள் இன்னொரு விடயத்தினை ஞாபகப்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுகளிலே ஜெர்மனினுடைய யூதர்களுக்கு எதிரான அதாவது அந்த திட்டம் நவம்பரிலே நடாத்தப்பட்டது. அதுவும் இங்கே நாங்கள் நினைவு கூற வேண்டும். இதே காலப்பகுதி தான். அதாவது யூதர்களுக்கு எதிராக மிக முக்கியமாக அவர்களிலே பெரும்பாலானவர்கள் உலக இரண்டாவது உலக மகாயுத்தத்தின் போது கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதுவும் இதே காலப்பகுதியில் தான் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இவைகள் அனைத்துமே இடம்பெறுவது காசாவினுடைய அந்த பிரச்சினைக்கு இஸ்ரேல் செய்கின்ற எண்ண சுத்திகரிப்பா தான் இவை அனைத்துக்குமே காரணம். முளையிலே கிள்ளி எறிய வேண்டியதை கிள்ளி எறிந்திருந்தால் இந்த எந்த பிரச்சனையும் இல்லை அல்லவா என்று பலர் கூறுவதையும் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எதை எப்படியோ இப்போது அங்கே கட்டுப்பாட்டுக்குள் கலகம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒன்று கூடல் தடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.